ஓம் நம சிவாய தென்னாடுடைய சிவனே போற்றி எண்ணாட்டவர்க்கும் இறைவா போற்றி எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள் அன்பு நேயர்களே இந்த இந்த பகுதியில் நம்ம என்ன பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜூன் மாதம் மகர ராசி நேயர்களுக்கு என்ன மாதிரியான பலாபலன்களை வழங்க இருக்கின்றது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம் சரிங்களா மகர ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் சில விஷயங்களில் நல்ல ஏற்றம் அது என்ன அப்படிங்கிறத முதல்ல பார்த்துருவோம் முதல் அமைப்பாக குறிப்பாக பெண்களுக்கு ஆபரண சேர்க்கை செய்கிறதுக்கு மிகச் சிறப்பான காலகட்டம் நீண்ட நாளாக ஏதாவது நகை வாங்கணும் இந்த பொருள் வாங்கணும் இல்லை இந்த ஹோம் அப்ளைன்சஸில் இந்த பொருள் வாங்கணும் அப்படின்னு ஏதாவது யோசிச்சுக்கிட்டு இருந்தீங்க அல்லது பிளானிங் போட்டுக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் அவற்றை வாங்குவதற்கு இந்த காலகட்டம் ஆகச்சிறந்த மேன்மைகளை பெற்று தரும் தாராளமாக நீங்கள் வாங்கலாம் சரிங்களா இது ஒரு அமைப்பு இரண்டாவதாக இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டும் அன்பு நண்பர்களே தொழில் பொருளாதார ரீதியாக ஒரு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம் தொழிலில் முதலீடுகள் செய்வது செய்த முதலீடுக்கு நிகரான நல்ல லாபங்களை பார்ப்பதுன்னு ஓரளவுக்கு பொருளாதாரம் சார்ந்து தொழில் சார்ந்து ஏற்றங்களை வழங்கக்கூடிய நல்ல மாதமாகவே இந்த மாதம் அமைகின்றது இந்த மாதம் மணி ஃப்ளோ சிறப்பா இருக்கும் கையில ஒரு பணப்புழக்கம் சிறப்பா இருக்கும் ஆக தொழில தாராளமாக முதலீடுகள் போடலாம் அந்த முதலீடுகளுக்கு ஏற்ப வருமான ஓட்டத்தையும் இந்த மாதம் பெற்றுக் கொடுக்கும் லாபங்களை பெற்றுக் கொடுக்கும் அந்த மாதிரியான ஒரு காலகட்டம் ஒரு சிலருக்கு சொத்து சேர்க்கைக்கான காலகட்டம் ஒரு வண்டி வாகன சேர்க்கை அல்லது ஒரு இடம் வாங்குறது இல்ல விடுபட்டு பாதில் நின்று போயிருந்த வீட்டை பட்டி பார்த்து பண்ணி வீடு கட்டுறது இந்த மாதிரியான சில வேலைகளை எல்லாம் செய்கிறதுக்கு இந்த காலகட்டம் மிக மேன்மைகளை வழங்குகின்ற காலகட்டமாக அமைகின்றது அப்படிங்கறத நம்ம புரிச்சுக்கிடணும் அந்த விதத்துல எனது தருமையின் நண்பர்களே இந்த காலகட்டம் சொத்து அசையா சொத்துக்களினுடைய சேர்க்கை செய்வதற்கு மிகச் ஒரு நற்காலகட்டம் அந்த விதத்துல இது ஒரு மேன்மை அதனை அடுத்த அமைப்பாக இந்த காலகட்டம் நீண்ட நாட்டில் ஏதாவது சொத்து விற்கிறதுக்கு நீங்கள் முயற்சி பண்ணிகிட்டு இருந்தீங்க இந்த சொத்தை வித்தோம்னா அந்த மெயினில் போயிட்டு இடத்த வாங்கிடுவேன் இந்த தேவையில்லாமல் இருக்குது இந்த சொத்தை வித்தோம்னா இந்த இடத்துல வீட்டை கட்டிடுவேன் அப்படின்னு ஏதாவது ஒரு ஒரு முயற்சியில் இருந்திருப்பீங்க ஆனால் தடை விட்டு இருந்திருக்கும் அதை தடைகள் விலகி சொத்து சேர்க்கையும் வரும் அதை விற்று பணமும் வரும் அதை வச்சு இன்னொரு இடத்துல சொத்து சேர்க்க பண்ணிருவீங்க அந்த மாதிரியான ஒரு சிறப்பு மிகுந்த காலகட்டம் உங்கள் கைவிட்டு நகர்த்தணும்னு நினைக்கிற பொருட்களை கைவிட்டு நகர்த்துறதுக்கு காலகட்டம் விற்கிறதுக்கும் காலகட்டம் வாங்கிறதுக்கும் சிறந்த காலகட்டம் இந்த ரெண்டுத்துக்குமே மேன்மையான காலகட்டம் அதேபோல் தருமை நண்பர்களே இந்த காலகட்டம் சொந்த ஊரை விட்டு வெளியூர் பயணங்கள் செய்கிறதுக்கு மிக மிக சிறப்பான காலகட்டம் ஆக நீண்ட நாட்களாக பிளான் பண்ணிகிட்டு இருந்திருப்பாங்க இல்லையா இந்த கோயில் போய்ட்டு வரணும் இந்த நபரை சந்திச்சுட்டு வரணும் இந்த மீட்டிங் அட்டன் பண்ணிட்டு வரணும் அப்படின்னு அந்த மாதிரியான சில தொலைதூர பயணங்கள் இவற்றை செய்கிறதுக்கு இந்த காலகட்டம் ஆகச்சிறந்த மேன்மைகளை வழங்குகின்றது அதனை அடுத்த அமைப்பாக இந்த காலகட்டம் ஏதாவது ஒரு முயற்சி நீங்கள் நீண்ட நாளாக செஞ்சுக்கிட்டு இருப்பீங்க தொழில் சார்ந்து அல்லது திருமண முயற்சியாக இருக்கலாம் ஏதோ ஒரு முயற்சி நீண்ட நாளாக பண்ணிகிட்டு இருந்திருப்பீங்க ஆனால் அது ஏதாவது ஒரு தடைப்பட்டுக்கிட்டே இருந்திருக்கும் அந்த முயற்சிகளில் இருந்து அந்த தடைகள் விலகுகின்ற காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது ஆக உங்களுடைய முயற்சி எதுவாயினும் அந்த முயற்சியில் இருக்கின்ற தடை விலகும் வெற்றியா அப்படிங்கிறது உங்க ஜாதகத்தை முயற்சியில் இருக்கின்ற தடைகள் விலக கூடிய ஆக சிறந்த காலகட்டம் இது அதுல ஒரு சிறப்பு அதனை அடுத்த அமைப்பாக இந்த காலகட்டம் சகோதர சகோதரி உறவுகளோடு இருந்து வந்த பிரச்சனைகள் விலகக்கூடியது மாதிரியான ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறதையும் நீங்கள் புரிஞ்சுக்கிடணும் சரிங்களா அது ஒரு நல்ல அமைப்பு புதிய புதிய வாய்ப்புகள் கிடைக்கும் தொழில் சார்ந்து புதிய புதிய வாய்ப்புகள் கிடைக்கும் உறவுகளுக்கு இடையில் இருந்து வந்த சிக்கல்கள் அப்படியே சரிவர குறைஞ்சிரும் அந்த விதத்திலெல்லாம் இது ஒரு நல்ல மேன்மையான அமைப்பாக மகர ராசினியர்களுக்கு இந்த மாதம் அமையப்பெறுகின்றது உங்களுடைய திறமைக்கு சரியான அங்கீகாரங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாகவும் அமையப்பெறுகின்றது ஆக ஓவராலாகவே இந்த மாதம் உங்களுக்கு எல்லா விதத்திலும் ஏற்றம்தான் திருமண முயற்சிகள் நீண்ட நாட்களாக ஏதாவது இருந்தது அப்படின்னு சொன்னால் அந்த முயற்சிகளில் வெற்றிகளை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது கணவன் மனைவி உறவில் இருந்து வந்த சிக்கல்கள் விலகக்கூடிய காலகட்டம் ஆக அந்த கணவன் மனைவி உறவு சிறப்பாக இருக்கும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை அந்த பிரச்சனைகள்லாம் குறைஞ்ச வண்ணம் காணப்படும் சரிங்களா அதில் ஒரு நல்ல மேன்மை நீண்ட நாளாக உங்களுக்கு யாராவது பணம் கொடுக்க வேண்டி இருந்தது ஆனால் கொடுக்காமல் இருக்காங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு வந்து சேர வேண்டிய பணவரவுகள் வந்து சேரும் அந்த மாதிரியான ஒரு அமைப்பு ஆக அனைத்திலும் ஆகச்சிறந்த மேன்மைகளை வழங்குகின்ற ஒரு நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது தொழில் சார்ந்து பொருளாதாரம் சார்ந்து உறவுகள் சார்ந்து ஆரோக்கியம் சார்ந்து அனைத்து அமைப்புகளிலும் நிதானமான வளர்ச்சியை நோக்கி பயணப்படுகின்ற காலகட்டம் உத்தியோகத்தில் இடமாற்றம் அல்லது வீடு மாற்றம் இந்த மாதிரியான மாற்றங்கள் எதையேனும் நீங்கள் எதிர்பார்த்திருந்தீர்கள் என்று சொன்னால் அந்த மாற்றங்களும் இந்த காலகட்டத்தில் இனிதே கிடைக்கக்கூடிய அமைப்புகளில் உண்டு ஆக எனது அருமை நண்பர்களே இந்த காலகட்டம் மாற்றங்களுக்கு மிக மிக சிறப்பானது ஒரு நல்ல மாதமாக அமையப்பெறுகின்றது பெறுகின்றது அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது அந்த விதத்துல இந்த மாதம் மிக மிக மேன்மைகளை வழங்குகின்ற ஒரு ஆகச் சிறந்ததொரு நல் மாதமாக அமையப்பெறுகின்றது பெறுகின்றது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிடணும் சரிங்க இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும் எங்கேயாச்சும் கவனமாக இருக்கணுமா அப்படின்னு கேட்டால் வெளிப்படையாச்சும் சொல்லணும்னா இந்த மாதம் பெரிய அளவில் ஒன்றும் எங்கேயும் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான அமைப்புகள் எதுவும் இல்லை எல்லாமே சிறப்பாக நடக்கும் நீங்கள் கொஞ்சம் நிதானிச்சிருந்து பண்ணால் போதும் இந்த அவசர கொடுக்கத்தனமாக எதையும் பண்ணாமல் இருந்தாலே பொருளாதாரம் மற்ற ஆரோக்கியம் உறவு பிரச்சனை எல்லாமே எதுவுமே இல்லாமல் அழகாக இந்த மாதம் நகர்வீங்க மகர ராசி நேயர்களுக்கு ஒரு அடுத்த கட்டத்தை நோக்கி வளரக்கூடிய ஒரு ஆகச்சிறந்த மாதமாக இந்த மாதம் அமைகின்றது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும் அந்த விதத்தில் இது ஒரு மிக சிறப்பான ஏற்றங்களை வழங்கும் தெய்வ வழிபாடுகளின் அடிப்படையில் நீங்கள் முருகப்பெருமானை வழிபாடு செய்கிறது சகலத்திலும் உங்களுக்கு நல்ல ஏற்றங்களை பெற்றுக் கொடுக்கும் நன்றாகவே இருப்பீர்கள் வாழ்க வளமுடன் நன்றி